அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ தேவி பாகவதம். மகாலட்சுமி தாயாருடைய சாபத்தினால மட்டுமே இது நடக்கலை, ஹயகிரீவனுடைய வரத்தினாலும் இது நடந்ததுன்னு அம்பாள் சொல்லி முடித்தா. சொல்லி முடித்து நீங்கள் முதல்ல மகாவிஷ்ணுடைய சிரத்துக்கு ஒரு குதிரையினுடைய சிரத்தை கொண்டு வந்து சேர்த்துருங்கோ, அவர் ஹயகிரீவராக அவதரிக்கட்டும், மீதி அப்புறம் பார்த்துக்கலாம்னு. உடனே இந்திரன் பிரம்மன் இடத்துல சொன்னால், பிரம்மதேவன் உடனே ஒரு நினைத்த மாத்திரத்திலே ஒரு குதிரை ஒன்று வந்தது. அந்த குதிரையினுடைய கரு கழுத்து அறுத்து மகாவிஷ்ணுடைய திருமேனியில் பொருத்தினார். பொருத்தினதுமே இவர் ஹயகிரீவராக சுவாமி அந்த நேரத்தில் தோற்றம் வழங்கினார். அதை அவதாரம் பண்ணினார்னு வச்சுக்கோங்க. அவர் அந்த இடத்துல அவதாரம் பண்ணினார். இப்போ ஹயகிரீவராக சுவாமி மாறினதுமே ஹயகிரீவர் முதல் வேலையாக நான் போய் அவனை முதல்ல சங்காரம் பண்ணிட்டு வரேன்னு ஹயகிரீவனோட போர் செய்தார். போர் செய்து அந்த ஹயகிரீவன் என்கின்ற அசுரனை சுவாமி வதம் பண்ணி முடித்தார். அப்படி சுவாமி வதம் பண்ணி முடித்தார் என்கின்ற இந்த விஷயத்தை சொல்லிட்டு சூத மகர்ஷி சொன்னார், யார் ஒருத்தர் இந்த ஹயகிரீவனுடைய கதையை கேட்டார்களோ சொன்னார்களோ அவர்கள் அம்பாளுடைய அனுகிரகத்தை மட்டும் இல்லாமல் அந்த ஹயகிரீவருடைய அனுகிரகத்தையும் பெறுவார்கள் அப்படின்னு சொல்லி முடிச்சா ரொம்ப சந்தோஷம் சூத மகரிஷி அப்படின்னு மற்ற மகரிஷிகள் எல்லாருமே சந்தோஷப்பட்டார்கள். மேலும் ஒரு மகரிஷி அதில் எழுந்து, சூத மகரிஷி, மதுகைடபர்களே வதம் பண்ணதாக மகாவிஷ்ணு சொன்னாரே, அந்த மதுகைடபர்களுடைய கதையை சொல்லுங்களேன். மதுகைடபர்கள்ன்றது யார், ஏன் அவர் சம்ஹாரம் பண்ணார், அந்த கதையெல்லாம் எங்களுக்கு சொல்லணும். ஏன் அப்படின்னா கதைகளை கேட்டுக்கொண்டே இருக்கிறோம்னு நீங்கள் நினைக்காதீங்க. உங்களிடத்துல தானே நாங்கள் கதையை கேட்கணும். சாஸ்திரத்தில் ஒன்று சொல்ல இப்போ சொல்லப்பட்டிருக்கு, மூர்க்கத்தை சந்திக்கிறதுன்றது கொடிய விஷம் போலும். அதாவது ஒரு மூர்க்கனை சந்திக்கிறது இருக்கே, அந்த மூர்க்கனை ஒருத்தன் நம்ம சந்திக்க முடியாத ஒரு சூழ்நிலை அமைஞ்சு போச்சுன்னா அது கொடிய விஷத்தை போன்றது. அதே ஒரு விவே விவேகியாக இருக்கானே, அந்த விவேகியை சந்திக்கிறதுன்றது பார்த்தோம்னாக்கா அமிர்தத்தை காட்டிலும் மிக இனிமையான விஷயம். ஆக விவேகியை காண சந்திச்சா அது அமிர்தத்தை காட்டிலும் இனியது அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, ஒரு விவேகி பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தையும் அவனுடைய நாக்கிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு சொல்லும் மேலும் மேலும் அடுத்தவர்கள் கேட்கின்றவர்களை விவேகியாக்கும் அப்படின்றதுனாலே, ஆக அந்த விவேகியாக இருக்கக்கூடிய தாங்கள் கதை சொல்றதுக்காக தாங்கள் கூடியிருக்கிறதும் கேட்கும்படியான பாக்கியத்தை எங்களுக்கு இந்த இடத்துல அம்பாள் கொடுத்துருக்குறா. இந்த பாக்கியம் ரெண்டும் ஒன்றா சேர்ந்துருக்கு. இது ஒரு தெய்வத்தினுடைய அனுகூலம்னு வச்சுக்கிட்டோம். ஆக சுவாமி மேலும் எங்களுக்கு இந்த கதைகளை சொல்லணும் அப்படின்னு சொன்னார். அப்படி சொல்லி முடிக்கும் பொழுது அங்கேயே இருக்கக்கூடிய மகரிஷிகள் ஒருத்தர் ஒருத்தர் மாமா மாமா ஆமா ஆமாம் நீங்கள் மதுகைடவர்கள் கதையை சொல்லணும் அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தார்கள். இப்படி சொல்லப்படுகிறதுன்னு சொல்லிட்டு அதுலேயே ஒரு ரிஷி ஒருத்தர் வந்து சொன்னார், இந்த கதையை கேட்கறதுனால நமக்கும் என்னென்ன இன்பங்கள் இருக்குது, என்னென்ன இதனால் மாறும் அப்படின்றதையும் நாம் இங்கே தெளிவுபடுத்திக்கணும், அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு அங்கே இருக்கிற மகரிஷி ஒருத்தர் சூத மகரிஷியினுடைய முன்னிலையிலேயே பல அற்புதமான விஷயங்களை சொன்னார். இப்போது இந்த இடத்துல இப்படி நிறுத்துவோம். தேவி பாகவதம் அப்படின்ற இந்த விஷயத்திலே வியாசர் பதினெட்டு புராணங்களை செய்கிறார். இந்த பதினெட்டு புராணங்கள்லையும் எல்லா இடங்கள்லையுமே ரொம்ப மேன்மையான விஷயங்களே எல்லா இடத்துலையும் சொல்லிக்கிட்டு இருக்கார். ராமாயணமாக இருக்கட்டும், இதிகாச புராணங்கள் இதிகாசங்களாக இருந்தாலும் சரி, ராமாயணம் மகாபாரதம் இதில் சொல்லாத மிகப்பெரிய தர்மங்களை ஒன்றும் இங்கே சொல்லிட போகிறதில்லை அப்படின்னு நம்ம நினைப்போம். உண்மைதான், சொல்கிறது இல்லை தான். ஆனாலும் பார்த்தோம்னா எங்கெங்கே விடுபட்டு போச்சோ, அதாவது வியாசர் தன்னுடைய புராணங்கள்லாம் எழுதும்போது என்னென்ன விஷயங்கள்லாம் தான் விட்டுட்டோம் விட்டுட்டோம் விட்டுட்டோம்ன்றதெல்லாம் அவர் நினைச்சிருந்தாரோ அந்த அத்தனை விதமான நுணுக்கமான விஷயங்கள் அது அத்தனையுமே இந்த புராணத்தில் கொடுத்துருக்கார். இந்த ஸ்ரீதேவி பாகவதத்தில் கதைகள் அதிகமாக இருக்கிறது போல தோணும். எல்லா புராணங்களில் இருக்கிற கதைகள் தான் இங்கே வரும்படியாக தோணும். ஆனால் இடையில இடையில ஒரு கதை சொல்லிக்கிட்டே இருக்கும்பொழுது அந்த கதைக்கு நடுவில் ஒரு சில தர்மங்களை சும்மா அப்படியே ஊசி நூறுரூவா மாதிரி சொருகி விட்டுருவார். அந்த சொருகப்பட்ட அந்த ஞான விஷயங்கள் மட்டும்தான் மிகப்பெரிய ஞான தத்துவங்களாக இருக்கும். ஒரு சாதாரண வார்த்தைகள் மாதிரி இல்லை, அவ்வளவு ஞான தத்துவங்கள். அதை நமக்கு புரிஞ்சுக்க முடியுமா? வெறும் தத்துவங்களே நிறைஞ்சிருக்குன்னா, வெறும் நூறு பக்கமும் தத்துவம்னா யார் கேட்கறது? அதனால் கதைகளை கொண்டு போகிற மாதிரி கதைகளை கொண்டு போய் அந்த கதைகளுக்கு மத்தியில் என்ன வேணும், ஒரு சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக ஒரு ஒவ்வொரு விஷயங்களை சொல்லிடுறது. இப்போ கூட சொன்னார் பாருங்க, ஒரு மகரிஷி சொல்கிறார் பாருங்க, ஒரு மூர்கனை சந்திக்கிறதுன்றது கொடிய விஷம் மாதிரி. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம கதை கேட்கறது முக்கியம் இல்லை, அந்த கதைகளுக்கு மத்தியில் அம்பாளே என்னென்ன சொல்கிறா, அம்பாள் சொல்கிறா, மகாவிஷ்ணு சொல்கிறார், மகாலட்சுமி சொல்கிறார் அப்படின்னு யார் யார் சொல்லுகிறார்களோ அவர்கள் சொல்லப்படும் பொழுது அதை அத்தனையுமே நல்லா கூர்ந்து கவனிச்சோம்னா, அதெல்லாம் நம்ம அப்படியே நோட் பண்ணி வச்சோம்னா போகிறோம். வேதங்களுடைய எங்கெங்கே வேதங்கள் என்னென்ன கருத்துக்கள் சொல்லித்தோ அது அத்தனையும் இதில் இருக்கும். ஆக வேத கருத்துக்கள் அத்தனையுமே இந்த கதைகளுக்கு மத்தியில் அங்கங்கே புகுத்தி வச்சிருப்பார். அப்படி புகுத்தி வச்சிருக்கிற ஒவ்வொரு விஷயங்களையும் பெரிய பெரிய விஷயங்களை ரெண்டு ரெண்டு லைனில், நாலு நாலு லைனில், பத்து லைனில் அந்த மாதிரிலாம் சொல்லுவார். இப்போ இந்த மாதிரி ஒரு ரெண்டு லைன் சொல்கிறார் பாருங்க. இதே மாதிரி இன்னும் பல விஷயங்களை இப்போ ஒரு ரிஷி சொல்ல போகிறார். எப்படி இருக்க போது பாரு, நீங்களே பாருங்க. பெறுவதெல்லாம் நலமே.